Hello friends, welcome to Rama world. My kitchen tour parkkalam வாங்க. லெஃப்ட் சைட்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க. இது ஒரு ஷெல்ஃபு. இந்த ஷெல்ஃபில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் மட்டும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஷீட்டு வாங்கி கட் பண்ணி ஷெல்ஃபில் போட்டு அதுக்கப்புறம் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது அடிக்கடி நீட் பண்ணிக்கணும், அப்போது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. டஸ்டிங் மட்டும்தான், எப்போயாவது வாஷ் பண்ணால் போதும். சரிங்களா? இந்த ஷெல்ஃபை ஒட்டி கவுண்டர் டாப் ஸ்டார்ட் ஆகுதுங்க. கவுண்டர் டாப்பில் இந்த ஸ்டார்டிங்லேயே ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்பேன். ஸ்டாண்டில் பிளேட்ஸு அந்த மாதிரி இருக்கும். பிளேட்ஸு, கிளாஸஸ்ஸு, டீ வைக்கிற பாத்திரங்கள், ஃபில்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். கீழே பாத்திரம் கழுவுற டப்பு வச்சுருக்கேன். காலியாக இருக்குது பாருங்கள். இருந்தாலும் இப்போ தான் கழுவி முடிச்சதுக்கு அப்புறம் கூட இவ்வளோ பாத்திரங்கள் விழுது பாருங்கள். இது ரொட்டீனு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தண்ணி குடம், சில் வாட்டர், ஹாட் வாட்டர் ரெண்டுமே இருக்கும். அப்புறம் தூக்கில் கரண்டி எல்லாம் வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி டிப்ஸில் சொல்லியிருப்பேன். இப்போது சிங்க்குக்கு நேராக பார்த்துட்ருக்கீங்க. ஒரு தாம்பூலத்தட்டில், பழைய தாம்பூலத்தட்டு தான். அதில் Vim bar, Vim gel, wiper எல்லாமே இங்கே வச்சுருக்கேன். அந்த க்ரீன் பக்கெட்டில் ஃபுல்லாக அதுக்குண்டான பாத்திரங்கள் தேய்க்கிறதுக்கு உண்டான திங்ஸ் வச்சுருக்கேன். ஒரு பக்கெட்டு, இது கோதுமை மாவு. இதில் பாத்திரங்கள் ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருப்பேன் இந்த ட்ரேயில். இதுதான் ஃபுல் வியூ. கிச்சன் வந்து இப்படி தான் இருக்கும். ஹாலில் இருந்து பார்த்தா ஃபுல்லாகவே தெரியும், open kitchen தான். இப்போது ரைட் சைடு பார்த்துட்ருக்கீங்க இன்னொரு கவுண்டர் டாப். இதில் மிக்சி கிரைண்டர் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். இங்கே தான் வீடியோ எடுப்பேன், அதனால் இங்கே கேப் விட்டுட்டேன். இங்கே ஒரு ட்ரேயில் ஆயில் can, அப்புறம் சிசர், ஸ்பூன்ஸ், அப்புறம் சின்ன சின்ன கரண்டி அந்த மாதிரி இருக்குது. ஒரு மணி பிளான்ட் இருக்குது. இது குட்டி உரல், அது க்ளோஸ் பண்ணி வச்சிடுறது. ரப்பர் பேண்ட்ஸ் வச்சுருக்கேன் ஒரு கப்பில். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ட்ரேயில் பூண்டு, சின்ன வெங்காயம், இந்த பக்கம் பெரிய வெங்காயம், தேங்காய் வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் காலி இப்போது லைட்டாக இருக்கும். இது முட்டை. இது ஒரு லைன் டேஸ் பாக்ஸு, அதுக்குள்ளே ஸ்பூன்ஸ் இருக்குது. தோசைக்கல் ரெண்டு வச்சுருக்கேன். அப்புறம் சப்பாத்தி தவா, மண் சட்டி அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் டோஸ்டர், அப்புறம் எலக்ட்ரிக் குக்கர், அப்புறம் சில தேவையில்லாத பொருள் ஏதாவது சின்ன சின்னது வச்சுருப்பேன். அதிகமாக நான் திங்ஸ் வந்து வச்சுக்கிறது இல்லைங்க. ஏன்னா எனக்கு அதிகமாக வச்சா அந்த நம்ம ஏதாவது ஒன்று எடுப்போம், அப்போ வந்து கீழே விழும் இல்லைங்களா, அது பிடிக்காது. அதனால் லிமிட்டாக வச்சுருப்பேன். இது கோலம் போடுறதுக்கான பொருள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னொரு ஷெல்ஃப் பார்த்துட்ருக்கீங்க. இது கவுண்டர் டாப், அதாவது ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே இருக்குது. சமைக்கும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இங்கே ஒரு 4 ஷெல்ஃப் இருக்குது. மேலே எதுவுமே வைக்கல பாருங்கள், ஹைட் அதிகம், அதனால் அதிகமாக வைக்கல. ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனை பொறுத்த வரைக்கும் தேவையான பொருள் மட்டுமே வைங்க. தேவையில்லாததெல்லாம் அடிக்கடி ரிமூவ் பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்க நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.